அதாவது சரியாக 6 மாதங்கள் இந்த 2024 முடிஞ்சிருச்சு. இந்த மீதி 6 மாதங்களில் என்னென்ன பெரிய படங்கள் வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ தியேட்டருக்காரங்களாம் தொடர்ந்து பெரிய படங்கள் மாதம் மாதம், ஏன் 2 வாரத்துக்கு ஒருக்கா கூட ஒரு பெரிய பிரம்மாண்டமான படம், பெரிய மாஸ் ஹீரோ படம் ரிலீஸ் ஆகிறதுனால மிகப்பெரிய வசூலை அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா பிளான்லையும் பக்காவாக இருக்காங்களாம். ஏன்னா இப்போ அவங்களுக்கு தொடர்ந்து கருடன், மகாராஜா அப்படிங்கிற 2 அதிரடியான வெற்றி படங்கள், அதுக்கப்புறம் கல்கி பிரம்மாண்டமான பேனடே படம். ஸோ தொடர்ந்து 3 படங்களையும் வசூலை வாரி குவித்த நம்ம தியேட்டருக்காரங்க அடுத்ததாக என்ன பிரம்மாண்டமான படம் வருண்டா அப்படின்னு தான் காத்திருக்காங்க. ஸோ அந்த படங்கள் என்னென்ன அப்படின்னா, முதல் படம் நம்ம உலகநாயகன் கமலஹாசனும் பிரம்மாண்ட இயக்குனர் shankar உம் இணைந்த indian 2. இந்த படத்தை பற்றி நம்ம பேசிகிட்டே தான் இருக்கோம். ஜூலை 12ஆம் தேதி இந்த படம் உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட இதே மாசத்துல ஜூலை 12 இந்தியன் 2னா 2 வாரம் கழிச்சு சரியா ஜூலை 26ஆம் தேதி raayan படம் வருது. சன் பிக்சர்ஸு தனுஷு எழுதி இயக்கி நடிச்சிருக்காரு. போதா குறைக்கு நடிப்பு பட்டாளமே உள்ள இருக்கு. விஜய் சூர்யா உள்ள பண்றாரு, செல்வராகவன் உள்ள இருக்காரு. இது மாதிரியான பல சிறப்பம்சங்கள் இந்த படத்தில் இருக்கு. AR Rahman music. So கண்டிப்பாக இந்த படம் ஒரு அதிரடியான கேங்ஸ்டர் படமாக இருக்கும். ஒரு புதுப்பேட்டை ஒரு வடசென்னை எப்படி தெறிக்க விட்டுச்சோ அதை விட பல மடங்கு இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ராயனும் தியேட்டருக்கு மிகப்பெரிய வசூலை குவிக்கும் கொடுக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். இந்த படத்துக்கு அப்புறம் ஆகஸ்ட் மாதம் சரியாக அதுலேருந்து ஒரு 2 வாரம் கழிச்சு நம்ம சியான் விக்ரம் பா ரஞ்சித் இயக்கத்தில் நடித்த thangalaan படம். எவ்வளவு நாளாக இந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம், ரசிகர்கள் எப்படியெல்லாம் ஆர்வமாக காத்திருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் 15 இந்த படத்துக்கு விடிவால வந்துருச்சு. ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இந்த thangalaan படம் இருக்குது. இப்போது அதே அன்னைக்கு தான் நம்ம பாலாவோட vanangaan படம் இருக்குது. ஸோ vanangaan படத்தை பார்த்த எல்லாருமே வேற லெவலில் சம்பவம் செஞ்சிருக்காரு நம்ம பாலா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பாலாவுக்கு இந்த படம் ஒரு கம்பேக் படமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அருண் விஜய்க்கு இந்த படம் எப்படி சியான் விக்ரமுக்கு ஒரு பிதாமகனோ அது மாதிரி இருக்குங்கிறாங்க. ஸோ பாலாவோட வணங்கானுக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஓப்பனிங்கும் வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதே அன்னைக்கு ரிலீஸ் ஆகிற நம்ம டாப் ஸ்டாரோட andhagan. ஸோ இந்த படம் எப்போ தான் ரிலீஸ் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பில் இருந்துச்சு. ரிலீஸ் தேதியை அறிவிச்சிருக்காங்க ஆகஸ்ட் வெளியிடுன்னு. பட் ஆகஸ்ட் 15 உண்மையாக ஷியூராக இன்னும் சொல்லலை. ஸோ சொன்னதுக்கப்புறம் அந்த படத்தை இந்த லிஸ்ட்டில் சேர்த்துவோமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து அப்புறம் வச்சுக்கலாம். ஸோ இப்போது thangalaan வணங்கானுக்கு அப்புறம் என்ன படம்னா நம்ம தளபதி விஜயோட GOAT படம். வெங்கட் பிரபுவோட முதல் முறையாக கை கோத்திருக்காரு. ஸோ 2 சிங்கிள் ரிலீஸ் ஆச்சு, ரெண்டுமே பெருசாக செல்ஃப் எடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. ஸோ ஆனாலும் கூட இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு இருக்குது. 3 விஜய் நடிச்சிருக்காராம். கண்டிப்பாக மங்காத்தா மாநாடு மாதிரி இந்த படத்தையும் ஒரு ஆல் டைம் மெகா ஹிட்டாக கொடுப்பாரு, இண்டஸ்ட்ரி ஹிட்டாக கொடுப்பாரு வெங்கட் பிரபு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் செப்டம்பர் 5 வரைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை அக்டோபரில் பார்த்தீங்கன்னா 2 படங்கள் ரிலீஸ் ஆகுதா இப்போ வரை தகவல் வருது. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வேட்டையனும் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட கங்குவாவும். இதில் vettaiyan தீபாவளிக்கு தள்ளி போகும்னு ஒரு தகவல் வருது. அது இன்னும் அஃபீஷியலாக சொல்ல. எது எப்படியோ இந்த வருடம் தான் 2 படம் வருது. 2 படத்துக்கான ஒரு எதிர்பார்ப்பும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ ஒரு பக்கம் ஜெய்பீம் டைரக்டரு வேட்டையனுக்கு, இன்னொரு பக்கம் சிறுத்தை சிவா suriya Kanguva. ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் 2 படங்கள் இருக்குது. அடுத்ததாக இந்த தீபாவளிக்கு தான் vidaamuyarchi நம்ம அஜித்தோட மகிழ் திருமேனியோட டைரக்ஷன். ஸோ கண்டிப்பாக இந்த படம் என்னதான் ஷூட்டிங்கில் அரசல் புரசலாக பகை பிரச்சனை புகை எல்லாம் சொன்னாலும் கூட அவுட்புட்டு செமையாக வந்திருக்காம் இது வரைக்கும் பார்த்ததுலையே. ஸோ vidaamuyarchi மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. தீபாவளி விருந்தா அந்த படம் வரப்போகுது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்தியோட amaran படம் சொல்லலாம். இந்த படம் செப்டம்பர் 27ன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் இந்த படம் அந்த தேதியில் வருதா இல்லைன்னு. சிவகார்த்திகேயன் தன்னுடைய அந்த காமெடி தோற்றத்தையெல்லாம் மாற்றிட்டு ஒரு சீரியஸான ஆக்ஷன் ஹீரோவாக இந்த படம் நடிச்சிருக்காரு. குறிப்பாக முகுந்த் வரதாயோட பயோபிக் அப்படிங்காலேயே இந்த படத்துக்கும் எதிர்பார்ப்பு இருக்குது. அடுத்ததாக நம்ம மிகவும் எதிர்பார்த்துட்டு இருக்க மணிரத்னம் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் இந்த 2 பேரோட கூட்டணி 36 வருடங்களுக்கு பிறகு இணைஞ்சிருக்காங்க. thug life அப்படிங்கிற படம் தான். இந்த படத்தில் நம்ம சிம்புவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹீரோ உள்ளே வந்திருக்காரு. படப்பிடிப்பு வேற லெவலில் போயிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஆரம்பிச்ச மாதிரி அதுக்குள்ளே முடிக்க போகிறாரு மணிரத்னம் அவர்கள். இந்த படமும் தீபாவளிக்கு தான் ரிலீஸு அப்படிங்கிற தகவலாக வருது. அஃபீஷியலாக இன்னும் சொல்லலை. எது எப்படியோ இந்த படங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 10-12 படங்கள் இருக்குது. அந்த கண்ணெல்லாம் சேர்த்தே சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக அதக்கலம் பண்ணும் தான் ஒவ்வொரு தியேட்டர்காரங்களும் வலிமேல் விழி வைத்து வாசலையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் ஒரு பேனடியா படம் அல்லது 2 வாரத்துக்கு ஒருக்கா ஒரு மாஸ் ஹீரோ படம் அப்படிங்கிறால அடுத்த 6 மாதம் தியேட்டர்களின் கல்லாப்பெட்டியில் மிகப்பெரிய அளவில் கரன்சிகள் குவியும் அப்படின்னு நாம் இப்போவே உறுதியாக சொல்லலாம். நான் சொன்ன இந்த 10-12 படங்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன, நீங்கள் எந்த படத்துக்கு ஆர்வத்தோட எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.